என் பேர் ஆனந்த். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம், நான் ஊத்துப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு இரநூறு தென்னை வச்சுருக்கேன். முன்னாடி பார்த்தோன்னா நம்ம பொட்டாசு, டிஏபி, கா காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் கொடுக்கும் போதுல ரிசல்ட் இல்லை. ரிசல்ட்டுனா நார்மலாக காய்ச்சிருக்கேன், ஆர்த்துக்கு தான். இப்போ ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்கும்போது அரசு பாண்டிய கடையிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. போட்டிருக்கும் போதுல சரி அவங்க கான்டாக்ட் பண்ணுற போதுல தம்பி ரமேஷ் அனுப்பிச்சு விட்டா அனுப்பிச்சு விட்டாங்க. அவர் வந்து பார்த்துட்டு அண்ணே இந்தந்த உரம் கொடுங்கன்னே சொன்னாரு. என்னப்பா கொடுக்கலாம்னு கேட்டப்ப யூரோமில் காமிச்சு சிஎன் போரான், இன்னொரு பால் செல்பட்டு, மகர சக்தி எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்னப்பா தம்பி எப்பப்ப ரிசல்ட் கிடைக்கும், கரெக்டா ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ரிசல்ட் வரும்னேன்னாரு. அதே மாதிரி ரெண்டு வெட்டு வெட்டியாச்சு. நல்ல பெருவெட்டு. கரெக்டா இருபது நாளைக்கு ஒரு வட்டம் நாங்க வெட்டுறோம். நீங்க இப்பயே பார்க்கலாம், காயோட பெருவெட்டை பாத்துங்க, பாலிசை பாத்துங்க, சொறி எதுவுமே இல்லை, கிளீனா இருக்கு. வியாபாரியோ ஒண்ணு கூட கழிக்காம எடுத்து போறாங்க. அதே மாதிரி ஒரு கொலைக்கு இருபத்தஞ்சு, முன்னாடி பார்க்கும் சார் பதினெட்டு பத்தொன்பதே இருந்துச்சு. இப்ப இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல பெருவெட்டா வருது. காய் என்ன அங்கிட்டலாம் பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலேயே பிடிக்குது.
ARASUPANDIAN FARM SERVICE, விவசாயிகளின் ராசியான கடை.